குடும்பத்து பெண்ணின் மனதை கெடுத்ததால் கார் ஓட்டுநரை கொலை செய்து காணா பிணமாக்கியதாக கைது செய்யப்பட்ட கவுன்சிலர் குடும்பத்தினர் இவர்கள்தான். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மகாதேவபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் வாடகை கார் ஓட்டுநர் அலாவுதீன். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் உள்ள கார் ஸ்டாண்டில் கார் வைத்து வாடகைக்கு ஓட்டி வந்த இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மாயமானார். அக்கம் பக்கம் எங்கு தேடியும் விசாரித்தும் அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மனைவி சுமையா பானு அளித்த புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் போலீசார் மேன் மிஸ்ஸிங் பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலையில் உள்ள ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் கடை உரிமையாளர் ஹக்கீம் என்பவரை மாயமான அலாவுதீனின் தம்பி ஹாரிஸ் ஹக்கீமை கத்தியால் குத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அல்லாவின் மீதானே உண்மையா தெரியாதுடா.
இது குறித்த விசாரணையின் போது அலாவுதீன் மனைவியுடன் ஹக்கீம் தவறான தொடர்பில் இருப்பதாகவும் அதனால்தான் தனது அண்ணன் அலாவுதீன் காணாமல் போனதாகவும் ஹாரிஸ் போலீசாரிடம் தெரிவித்தார். மனைவியுடனான தவறான தொடர்பை கண்டித்ததால் அலாவுதீனை ஹக்கீம் ஏதாவது செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை முன்னெடுத்த போலீசாருக்கு அடுத்தடுத்த ட்விஸ்ட் காத்திருந்தது. கார் ஓட்டுநர் அலாவுதீன் மாயமான அன்று மேட்டுப்பாளையம் திமுக கவுன்சிலர் ரவிக்குமாரின் வீட்டுக்கு சென்றதாகவும் அதன் பின்னர்தான் அவர் மாயமானதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார். இதையடுத்து கவுன்சிலர் ரவிக்குமார் மற்றும் அவரது இரு மகன்களையும் போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். அலாவுதீன் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் கார் ஓட்டி வந்த நிலையில் அங்கு செல்போன் கடை வைத்து நடத்தி வந்த காரமடை நகராட்சி மூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் ரவிக்குமாரின் இரண்டாவது மகன் சரண்குமார் மனைவியுடன் தவறான தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மனைவியின் திருமணம் மீறிய உறவு கணவன் சரண்குமாருக்கு தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அவர் மனைவியை கண்டித்துள்ளார். அவரது மனைவி கோபித்துக் கொண்டு கர்நாடக மாநிலம் மங்களூரு பகுதியில் உள்ள தனது தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். மனைவியின் மனதையும் மானத்தையும் கெடுத்ததோடு குடும்பம் பிரிவதற்கும் காரணமான அலாவுதீனை தீர்த்து கட்ட தந்தை மற்றும் இரண்டு மகன்கள் திட்டமிட்டதாகவும் சம்பவத்தன்று கார் வாடகைக்கு வேண்டும் என்று அலாவுதீனை வரவழைத்து மூவரும் சேர்ந்து அடித்து கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
கொலை சம்பவத்தை மறைப்பதற்காக உடலை மூட்டையில் கட்டியெடுத்துச் சென்று மாதேஸ்வரன் மலைக்கோவில் பின்புறம் உள்ள புதரில் குப்பைகளை கொட்டும் இடத்தில் வைத்து தீயிட்டு எரித்துவிட்டு ஒன்றும் நடக்காதது போல தங்களது இயல்பான வாழ்க்கையை நடத்தியதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு கர்நாடகாவில் இருந்து தனது மனைவியை அழைத்து வந்து சரண்குமார் ஒன்றாக குடித்தனம் நடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து கொலை வழக்கில் கவுன்சிலர் ரவிக்குமார் மற்றும் அவரது மகன்கள் சரண்குமார், மணிகண்டன் ஆகிய மூவரையும் கைது செய்த மேட்டுப்பாளையம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மூன்று பேரையும் சிறையில் அடைத்தனர். எரிக்கப்பட்ட அலாவுதீன் உடல் பாகத்தின் எலும்புகளை சேகரித்து ரசாயன பரிசோதனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மனைவியின் திருமணம் கடந்த உறவால் கணவனின் கொடூர கொலை சம்பவம் ஒரு வருடம் கழித்து துப்பு துலக்கப்பட்ட நிலையில் ஹக்கீமை போலீசார் எச்சரித்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் செய்தியாளர் சுனில் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.